அன்பிற்கினிய Green Tamil தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். டாக்டர் உ வே சாமிநாதையர் அவர்கள் இயற்றிய என் சரித்திரம் என்னும் நூலை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய பதிவில் அத்தியாயம் நூற்று நான்கிலே உள்ள திருநெல்வேலி பிரயாணம் என்ற தலைப்பில் உள்ள செய்திகளையும், அத்தியாயம் நூற்று ஐந்திலே உள்ள பத்துப்பாட்டின் நல்ல பிரதிகள் என்ற தலைப்பிலே உள்ள செய்திகளையும் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். திருநெல்வேலி பிரயாணத்தை அவர் சொல்வதற்கு முன்னாலே சுப்பிரமணிய தேசிகருடைய மறைவை குறித்தும் தியாகராச செட்டியார் அவர்களுடைய மறைவை குறித்தும் குறிப்பிடுகிறார். அதை அவருடைய மொழி நடையிலேயே வாசிக்கின்றேன். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டாம் வருஷ ஆரம்பத்திலே சுப்பிரமணிய தேசிகரை இழந்த வருத்தம் ஆறுவதற்குள் மற்றொரு பெரிய நஷ்டம் நேர்ந்தது. எனது நன்மையை கருதிய மகோபகாரிகளுள் சுப்பிரமணிய தேசிகருக்கு அடுத்தபடியாக சொல்லக்கூடிய ஸ்ரீ தியாகராச செட்டியார் சிவபதம் அடைந்தார். அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டாம் வருஷம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி செட்டியார் சிவபெருமான் திருவடி நிழலை அடைந்தார் என்ற செய்தி மறுநாளே எனக்கு கிடைத்தது. அவரை போய் இடையிலே பார்க்காமல் போய்விட்டோமே என்ற வருத்தம் என் மனதிலே உண்டாயிற்று. ஆக பத்துப்பாட்டு ஆராய்ச்சியினுடைய தொடக்கமே இந்த நிலையிலே இருந்தது. ஆகையினாலே எனது மனம் சிறிது குழப்பமுற்றது என்று சொல்லுகிறார். அதுபோல இதுவரை அவர் தேடிய ஏட்டுச்சுவடிகளிலும் முழுமையும் அதை பிரித்து அறியக்கூடிய சூழ்நிலை இல்லாத நிலையிலே அதிலும் குழப்பமாக இருந்திருக்கிறது. ஆகையினாலே இவர் என்ன நினைத்திருக்கிறார் என்றால், செட்டியாருடைய மறைவை பற்றி சில இரங்கற்பாக்களையும் எழுதி முடித்துவிட்டு பிறகு அவர்கள் இருவருடைய பிரிவை எப்படி மறப்பது என்று யோசித்திருக்கிறார். ஆகையினால இந்த பத்துப்பாட்டு ஆராய்ச்சி தான் அதை ஆற்றுவதற்கு ஒரு நல்ல வழி என்று சிந்தித்திருக்கிறார். அதை அப்படியே சொல்லுகிறார். சுப்பிரமணிய தேசிகர், தியாகராஜ செட்டியார் என்னும் இருவர் பிரிவும் என்னை வருத்தினாலும் பத்துப்பாட்டு ஆராய்ச்சியை நிறுத்தவே இல்லை. ஏனென்றால் அந்த துக்கத்தை ஆராய்ச்சியினால் மறக்க எண்ணினேன் என்று சொல்லுகிறார். அப்புறம் இன்னும் நல்ல ஏட்டுப்பிரதிகள் ஏதாவது கிடைக்கும்னா அதை கொண்டு நாம் ஆராய்ச்சி பண்ணலாமே என்று யோசிக்கும் பொழுது பத்துப்பாட்டில் விஷயம் தெரியாமல், பொருள் தெரியாமல், முடிவு தெரியாமல் மயங்கிய போதெல்லாம் இந்த வேலையை நிறுத்திவிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு சலிப்பு உவேசாவுக்கு தோணுமா. ஆனால் அடுத்த கணமே சில ஏட்டுச்சுவடிகளை படிக்கும் பொழுது ஒரு புது விஷயம் பட்ட உடனே ஏன் இதற்காக இன்னும் உழைக்கலாமே என்று தோணுமா. ஆகையினால இந்த நிலையில திருத்தமில்லாதனவும் மூலம் இல்லாதனவுமாகிய பிரதிகளை வைத்துக்கொண்டு கஷ்டப்படுவதை விட இன்னும் நல்ல பிரதிகளை தேடி தொகுத்து ஆராயலாம் அப்படின்னு உவேசா நினைத்திருக்கிறார். ஆகையினால அந்த வருஷம் மே மாதம் திருநெல்வேலியை நோக்கி புறப்பட்டுட்டார். ஏன்னா திருநெல்வேலிக்கு போனால் அங்கே பல புலவர்கள் இருக்கிறார்கள். அந்த புலவர்கள் பாரம்பரிய புலவர்கள், அவரிடம் நல்ல ஏட்டுச்சுவடி இருக்கும் அப்படின்னு நினச்சி போறார். அப்போ திருவாவடுதுறை ஆதீன தலைவராக இருந்தவர் அம்பலவான தேசிகர். அவர்கிட்ட போய் இந்த செய்தியை சொல்லி விடைபெற்று இருக்கிறார். அப்போ அம்பலவான தேசிகர் மிகுந்த அன்பு பாராட்டி உடனே திருவாவடுதுறையில் இருக்கக்கூடிய மடத்தை சார்ந்த ஈசான மடம், அந்த ஈசான மடத்தில் இருந்தவர் யாருன்னா ஸ்ரீ சாமிநாத தம்பிரான்னு ஒருத்தர். அவருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். என்ன அப்படின்னா, சாமிநாதையர் வந்தால் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து ஏற்கனவே இவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். யாரு? உவேசா. யாருக்கு அப்படின்னு சொன்னால் கவிராஜ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளைன்னு ஒருத்தர். அவர் செல்வந்தராகவும் இருந்திருக்கிறார். அதே சமயத்தில் நல்ல பாரம்பரியமிக்க புலவராகவும் இருந்திருக்கிறார். அந்த செய்தியை அவ அடுத்து சொல்லுகிறார், அதை அப்படியே பா சொல்கிறேன். ஆக ஒரு நல்ல நாளில் புறப்பட்டு திருநெல்வேலிக்கு சென்று ஈசான மடத்தில் தங்கி கொண்டேன். அங்கிருந்த தம்பிரான் எனக்கு வேண்டியவற்றை கவனித்து கொண்டார். பிறகு கவிராஜ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளையிடம் போனேன். அவரும் அவர் தமையனார், அவருடைய பேர் என்னன்னு சொன்னால் கவிராஜ நெல்லையப்ப பிள்ளைன்னு பேர். ஆக ரெண்டு பேரும் உவேசா வருவதை எதிர்பார்த்து கொண்டே இருந்தாங்களாம். அப்புறம் அவர்களோடு சில நேரம் பேசி கொண்டிருந்திருக்கிறார். வேறு சில கணவான்கள்னா செல்வந்தர்கள் அப்பொழுது கூட இருந்திருக்கிறாங்க. திருவாவடுதுறை மடத்தை பற்றியும் சுப்பிரமணிய தேசிகருடைய குணங்களை பற்றியும் பிள்ளையவர்கள் புலமையை பற்றியும் தமிழ் நூல்களை பற்றியும் அவங்களுடைய பேச்சு இருந்திருக்கு. அந்த இரண்டு சகோதரர்களுமே இப்போ அப்படியே உவேசாவுடைய நடையிலேயே சொல்லுகிறேன், அந்த இரண்டு சகோதரர்களும் நல்ல செல்வவான்கள். செல்வவான்கள்னா பெரிய பணக்காரவங்க. அவர்கள் செல்வத்தை அவர்கள் குணம் அழகுபடுத்தியது. என்ன ரொம்ப அருமையாக வள்ளுவர் சொல்வார் இல்லையா, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்துன்னு சொல்லுவார் இல்லையா. அப்படிப்பட்ட குணசாலிகளாக அந்த இருவரும் இருந்திருக்கிறாங்க. மூத்தவராகிய கவிராஜ நெல்லையப்ப பிள்ளையின் வீடு தெற்கு புது தெருவில் உள்ளது.
அவ்வீட்டின் முன்புறத்தும் பின்புறத்தும் வாய்க்கால் உண்டு. எப்போதும் தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கும். வீட்டுக்கு பின்புறத்தில் பெரிய தோட்டமும் அதில் ஒரு சௌகண்டியும் இருந்தன. அவர் கொடையும் செல்வாக்கும் உடையவர். எப்போதும் அவரை பார்க்க பல பிரபுக்களும் வித்வான்களும் வருவார்கள். சிவபக்தியும் தமிழறிவும் ஒருங்கே பொருந்தி விளங்கிய அந்த குடும்பத்தில் திருமகள் விலாசம் நன்றாக பொருந்தியிருந்தது. அப்படின்னா மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார்னு அர்த்தம். நெல்லையப்ப பிள்ளையவர்கள் தம் வீட்டில் பூஜை மடத்தை மிகப்பெரியதாக கட்டி வைத்திருந்தார். ஒரு வில்வ விருட்சத்தை வளர்த்து அதை அதில் தினந்தோறும் பூஜித்து வந்தார். மறுநாள் காலையில அந்த இரண்டு சகோதரர்கள் வீட்டில் உள்ள சுவடிகளை பார்க்க தொடங்கினேன். மேலே வீதியில் உள்ள கவிராஜ பிள்ளை ஈஸ்வரமூர்த்தி வீட்டிலே புஸ்தக அறை இருந்தது. அதுதான் அவர்கள் பரம்பரை வீடு. புஸ்தக அறையை திறந்து காட்டினார்கள். பார்த்தவுடன் என் உடம்பு சிலிர்த்தது. என்ன அப்படின்னா, தமிழ்ச்சங்கத்தில் முன்பு இப்படித்தான் சுவடிகளை வைத்திருப்பார்களோ என்று நான் விம்மிதமடைந்தேன்கிறார். ஏற்றுச் சுவடிகளை அடுக்கடுக்காகவும் ஒழுங்காகவும் வைத்திருந்தார்கள். சுவடிகளை கட்டி வைத்திருந்த முறையே திருத்தமாக இருந்தது. புழுதி இல்லை, பூச்சி இல்லை, ஏடுகள் ஒன்றோடொன்று கலக்கவில்லை. தமிழ் தெய்வத்தின் கோயில் என்று சொல்லும்படி இருந்தது அந்த இடம். அங்கே இருந்த ஏடுகளை சோதித்து பார்த்த பொழுது பல வகையான நூல்கள் இருந்தன. ஆக எல்லாவற்றையும் உடனே பார்த்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டு பார்த்திருக்கிறார். அதுல உவேசாவுக்கு குறிக்கோள் என்ன? பத்து பாட்டு பிரதி இருக்குதா அப்படிங்கிறது தான். அதை தேடி பார்த்திருக்கிறார். அதுல ஒரு சுவடி கிடைச்சிருக்குது. என்ன? பொருணராற்றுப்படைங்கிறது. அதற்கடுத்து பொருணராற்றுப்படையிலிருந்து ஒரு நான்கு பாட்டு மட்டும் கிடைச்சிருக்கு. அதிலும் மூலம் தனியாக காணலை. இவ்வளவு சிறப்புள்ள இடத்துல கூட பத்து பாட்டு கிடைக்கலையே, வேறு எங்கே கிடைக்க போகுது அப்படின்னு கவலைப்பட்டிருக்கிறார் உவேசா. கவலைப்பட்டு ஒரு யோசனை பண்ணோன்னே, என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு அந்த நெல்லையப்ப கவிராஜர் கேட்டாராம், என்ன யோசிக்கிறீங்கன்னு. உடனே இவர், ஒன்றுமில்லை, சங்கப்பலோருடைய வீட்டை போல விளங்கும் இவ்விடத்தில் தமிழ்ச்செல்வம் முழுதும் கிடைக்கும் என்று முதலில் எண்ணினேன். நான் எதை தேடி வந்தேனோ அது முற்றும் கிடைக்கவில்லையே. தமிழ் உலகத்தில் இந்த தமிழ் ஆலயத்தை காட்டிலும் சிறந்த இடம் எங்கே இருக்கப் போகிறது? எங்கே அகப்படாதது வேறு எங்கே அகப்படப் போகிறது? சங்கத்து சான்றோர்கள் இயற்றிய நூல்களை தமிழ் உலகம் இப்படி ஆதரவின்றி போக்கிவிட்டதே என்று வருத்தத்தோடு கூறினேன். உடனே அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு நெல்லையப்ப கவிராஜர், இந்த வீடு ஒன்றுதான் இப்படி இருக்கிறதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இங்கே இன்னும் சில வீடுகளில் பல வகையான ஏட்டுச்சுவடிகள் இருக்கின்றன, அங்கேயும் போய் பார்க்கலாம்.
ஸ்ரீவைகுண்டம் முதலிய ஊர்களில் பல கவிராயர்கள் வீடு உண்டு. ஆயிரக்கணக்கான ஏடுகளை அந்த வீடுகளில் பார்க்கலாம். ஆகையினால தாங்கள் சிறிதும் அதைரியம் அடைய வேண்டாம் அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அந்த இடத்தில் கோயில் கொண்டிருந்த தமிழ் தெய்வமே எனக்கு அபயம் கொடுத்திருப்பதாக எண்ணி பின்னும் சுவடிகளை ஆராயலானேன். அப்போது கொங்குவேள் மாக்கதை என்ற மேற்சீட்டை உடைய ஒரு பழஞ்சுவடியை கண்டேன். அந்த நூல் இன்னதென்று அப்போது எனக்கு தெரியாது. ஆனாலும் அதன் பெயரை இலக்கண கொத்து உரையிலே நான் அறிந்திருக்கிறேன். அந்நூலாசிரியராக ஸ்ரீ அதாவது அந்த நூலாசிரியராகிய ஸ்ரீ சாமிநாத தேசிகர் சில நல்ல நூல்களை படியாமல் வீணாக பொழுதுபோக்குவாருக்கு வீணாக பொழுதுபோக்குவார் என்று சிலரை பழித்து சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லுகின்ற இடத்திலே அதாவது கோவை திருக்கோவையார், அடுத்து மாணிக்கவாசகர் இயற்றிய திருவாசகம், இதெல்லாம் சொல்லிட்டு சிலப்பதிகாரம், மணிமேகலை, சங்கப்பாட்டு, கொங்குவேள் மாக்கதை இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி இவையெல்லாம் சிறந்தவைன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லியிருந்தால எனக்கு அந்த நினைவு வந்ததுன்னு சொல்றார். அடுத்து எட்டு தொகையில கலித்தொகையும் பரிபாடலும் நீங்களாக மற்ற அறுநூல்கள் மாத்திரம் உள்ள பிரதி ஒன்று அங்கே இருந்தது. ஆக பத்து பாட்டை தேடினவருக்கு இந்த எட்டு தொகையில கலி கலித்தொகை, பரிபாடல் நீங்களா ஏனைய நூல்கள், அந்த ஆறு நூல்களையும் அவர்கிட்ட கவிராஜர் அனுமதி பெற்று எடுத்து வைத்து கொண்டாராம். அப்புறம் எல்லா இடங்கள்லையும் பார்த்திருக்கிறார். பார்த்தா எதுவும் அகப்படலை. இப்படி பல வீடுகளில் தேடியும் வந்த காரியம் கைகூடாமல் போன உடனே உவேசாவுக்கு மனம் தளர்ந்திருக்கு. இன்னும் தேடக்கூடிய இடம் இருக்குதா அப்படின்னு கவிராஜன் நெல்லையப்ப பிள்ளையே கேட்டாராம். உங்களுக்கு வேண்டிய சுவடி கிடைக்கவில்லைங்கிற குறையை போக்க ஸ்ரீ நெல்லையப்பர் தான் அருள் புரிய வேண்டும், வேற ஒன்றும் எனக்கு தோணலை. இன்னும் ஒரு வீடு இருக்குது, அங்கே கிடைக்காவிட்டால் பிறகு இந்த ஊரில் வேற எங்கேயும் இல்லைன்னு உறுதி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அது யார் வீடுன்னு கேட்டிருக்கிறார். திருப்பார்கடல்நாதன் கவிராயர்னு ஒருத்தர். அவர் இங்கே வண்ணாரப்பேட்டையில் இருந்தார். அவர் மகாவித்வான். அவர் வீட்டில் பல ஏட்டுச்சுவடிகள் உண்டு, போய் பார்க்கலாம். இப்போது அவர் இல்லை, அவருடைய பேரர் தான் அந்த பெயரோடய இருக்கிறார். உடனே இப்போது புறப்படலாமேன்னு அவர் உவேசா அவசரப்படுத்தி இருக்கிறார். சரின்னு சொல்லி அவரும் வாங்க போகலான்னு சொல்லி அந்த வீட்டை நோக்கி என்னை அழைத்து சென்றார். நாங்கள் போய் சேர்ந்தவுடன் நான் வீட்டில் இருந்த திருப்பார்கடல்நாதன் க கவிராயர் மிகவும் பிரியமாக வரவேற்றாராம். அவர் சிறந்த குணசாலியாகவும் இருந்தாராம். கவிராஜ நெல்லையப்ப பிள்ளை முதலில் அவரை மிகவும் பாராட்டிவிட்டு அப்புறம் உவேசாவை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். பத்துப்பாட்டு முதலிய சங்க நூல்களை தேடி பார்க்கும் பொருட்டு உவேசா வந்திருப்பதை தெரிவித்திருக்கிறார். அப்படியா, முன்னமே தெரியாமல் போயிற்றே. நேற்று தான் இந்த இடத்துல சப்ஜட்ஜ் கனகசபை முதலியார் அவர்கள் தம் நண்பர் ஒருவருக்காக எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு இந்த மூன்றையும் வாங்கி அனுப்பினார். இவை மிகவும் திருத்தமான பிரதிகள். இவர்கள் முன்னமே வந்திருந்தால் கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொன்னாராம்.
அவருக்கு உடனே உவேசாவுக்கு அடாடா சில தினங்களுக்கு முன்னால் வரப்போ வராமல் போயிட்டவன் அப்படிங்கிற வருத்தம் உண்டாயிருச்சான். ஆனாலும் இந்த மூன்றும் உள்ள வீட்டில் வேறு நல்ல நூல்களும் இருக்கலாம்னு நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற ஏடுகளை பார்க்கலான்னு கேட்டிருக்கிறார். அப்போ ராத்திரி எட்டு மணி ஆகையினால மறுநாள் காலையில் வந்து பார்க்கலான்னு திருப்பார்கடல்நாதன் கவிராயர் சொன்னார். அப்படியே மறுநாள் நெல்லையப்ப கவிராயரும் உவேசாவும் போயிருக்கிறாங்க. திருநெல்வேலி ஹிந்து காலேஜில் அப்போது தமிழாசிரியராக இருந்த அனந்தகிருஷ்ண கவிராயருங்கனும் உடனே வந்திருக்கிறார். அவர் தம் வீட்டில் உள்ள புத்தகங்களெல்லாம் நாங்கள் பார்க்கும்படி திருப்பார்கடல்நாதன் கவிராயர் எடுத்து வைத்திருந்தார். ஏற் ஏறக்குறைய ஐநூறு சுவடிகள் இருந்தன. முக்கால்வாசி ஏடுகள் அவருடைய பாட்டனார் எழுதியவை. அவற்றை நாங்கள் மூவரும் பகுத்து கொண்டு தனித்தனியே பார்க்க ஆரம்பித்தோம். பெரிய சுவடி ஒன்றை அனந்தகிருஷ்ண கவிராயர் எடுத்து பார்த்தார். நான் ஒன்றை எடுத்தேன். அந்த சுவடியின் தலைப்பு என்னவென்று அனந்தகிருஷ்ண கவிராயரை கேட்டபோது அவர் திருமுருகாற்றுப்படை என்றார். எனக்கு சிறிது ஆறுதல் உண்டாயிற்று. மறுபடி சில ஏடுகளை தள்ளி பார்த்து பொருநராற்றுப்படை என்று சொன்னார். இதுவே பத்து பாட்டாக இருக்கலாம் என்று பரமேஸ்வரனுடைய கருணை நினைத்து உருகினேன் அப்படின்னு சொல்றார் உவேசா. என் கண்ணுக்கு ஒன்றும் தெரியவில்லை. கவிராயரையே அந்த ஏட்டை ஒவ்வொன்றாக பார்க்க சொன்னேன். பத்துப்பாட்டு முழுவதும் ஒன்றன் பின் ஒன்றாக உரையுடன் வரிசையாக இருந்தது. மிகவும் பழமையான ஏடு. எனக்கு அளவற்ற மகிழ்ச்சியும் பிரமையும் உண்டாயின. சுவடியின் இறுதியிலே ஸ்ரீ வைகுண்டத்திலிருக்கும் கவிராயரிடத்தே தொல்காப்பிய ஏட்டை கொடுத்து கொல்லமாண்டு வாங்கி வந்தேன் என்று எழுதியிருந்தது. ஆக கணக்கு பார்த்ததில் அது நூற்றம்பது வருஷத்துக்கு உட்பட்டதுன்னு அந்த ஏடு எழுதிய காலம் அதுக்கு இரநூறு வருஷத்துக்கு முன்பு இருக்கலாம்னு தோன்றின. அப்பால் நிதானித்து கொண்டு மற்ற ஏடுகளை பார்த்ததில் சிந்தாமணியும் கொங்குவேள் மாக்கதையும் சில பிரபந்தங்களும் இருந்தன. கொங்குவேள் மாக்கதை முன்னே கூறிய பிரதையை பார்த்து எழுதியது. அதில் முதலும் இல்லை இறுதியும் இல்லை. அப்போ மணி பன்னிரெண்டு ஆயிடுச்சு. ஆக ரெண்டு மிக்க நன்றியுடன் பெற்றுக்கொண்டு தங்கியிருந்த இடத்துக்கு வந்தேன். ஆக பத்து பாட்டு முழுவதும் உள்ள பிரதி கிடைத்ததில் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் திருப்பார்கடல்நாதர் கவிராயர் வீட்டு ஏட்டு பிரதியிலும் பத்து பாட்டின் மூலம் தனியே இல்லாது கண்டு திருநெல்வேலியிலே இன்னும் பார்க்க வேண்டிய இடங்கள் இருந்தால் பார்க்கலாம் என்று என் நண்பர்களிடம் சொன்னேன். பழைய காலத்தில் பெரிய உத்தியோகத்தில் இருந்த சம்பிரதி திருப்பார்கடல்நாத பிள்ளை என்பவர் வீட்டில் பல ஏடுகள் உள்ளன என்று அவர் சொல்ல அங்கே போய் பார்த்தேன்னு சொல்றார். அவையெல்லாம் பிற்காலத்து நூல்களாகவே இருந்தன. இப்படி பல இடத்துல தேடியும் ராமன் கதை, நளன் கதை, ஹரிச்சந்திரன் கதை என்று இருந்தது. அவற்றையெல்லாம் எடுத்து பார்த்தா அது ஹரிச்சந்திர புராணம், கம்பராமாயணம் என்று இருப்பதை நான் பார்த்தேன்னு சொல்றார். அப்புறம் மயிலேறும் பெருமாள் பிள்ளை என்ற ஒரு ஒருவருடைய ஞாபகத்தை கொண்டு வந்தாங்க. யாருன்னு சொன்னால் சுவாமிநாத தேசிகர். ஆக துறவியாகிய சாமிநாத தேசிகரே அவரை என்ன சொல்றாருன்னு சொன்னால், திருநெல்வேலி எனும் சிவபுரத்தன் தாண்டவமூர்த்தி தந்த செந்தமிழ் கடல் வாழ் மயிலேறும் பெருமாள் மகிபதினு புகழ்றார். ஆக அந்த வித்வான் கல்லாடத்துக்கு உரை எழுதியவர். சங்க நூல்களும் நச்சினார்க்கினியர் உரை முதலியவும் தமிழ்நாட்டில் வழங்காத காலத்தில் கல்லாடமும் மயிலேறும் பெருமாள் பிள்ளை உரையும் மிகவும் மதிப்பு பெற்றிருந்தன. ஆகையினால அவர் பரம்பரையில் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களான்னு பார்க்கும்போது அவர் பரம்பரையில் மயிலேறும் பெருமாள் பிள்ளைன்னு ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் அவங்க ஏடுபாக்கம் வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன அந்த வீட்டுக்கு அழைச்சின்றார். அப்போ நெல்லையப்ப கவிராயரும் உதவி செய்திருக்கிறார். அப்படி உதவி செய்த உடனே எல்லாம் பார்த்ததில் என்னன்னா, அதாவது முழுமையும் கிடைத்திருந்தாலும் இன்னும் சிலதை வந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டிய நிலையில் அவர் இருந்திருக்கிறார். ஆகையினால மீண்டும் ஆழ்வார் திருநகரி என்ற ஊருக்கு புறப்பட்டு போயிருக்கிறார். ஆக கைலாசபுரத்தில் வக்கீலாக இருந்த உவேசாவுடைய நண்பர் ஸ்ரீமான் கிருஷ்ணசாமி ஐயர் அவர்களை பார்த்து நான் வந்த காரியத்தை தெரிவித்தேன்றார். அவர் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவைகுண்ட வக்கீல் சுப்பையா முதலியார் அவர்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு ஸ்ரீவைகுண்டத்துக்கு போயிருக்கிறார். முதலியார் அவர்கள் மிக்க அன்புடன் ஆழ்வார் திருநகரிக்கு அழைத்து சென்றார்கள். போகும்போது வெள்ளூரிலே சில கவிராயர் வீடுகளில் உள்ள ஏடுகளை பார்த்தேன். பத்து பாட்டு மட்டும் அகப்படவில்லை. இப்படி ஒவ்வொரு இடமா போகும்பொழுது அப்போது லட்சுமண கவிராயர் உவேசாவுடைய நிலைமையை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறார். இங்கே வந்து ஒரு விஷயம் மறந்துட்டேன், இங்கே மாமனார் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என் வீட்டில் இருந்த சில சுவடிகளை அவற்றை கொடுத்து விட்டான். அதாவது இங்கே போனார் இல்லையா கவிராயர் வீட்டுக்கு, அதாவது நம்ம இப்போ பார்த்து கொண்டு வந்த கவிராயர் அவர் என்னன்னு சொல்லியாச்சுன்னா, இங்கே இருந்த ஏட்டுச்சுவடியை வேலைக்காரன் மூலமாக மாமனார் வீட்டுக்கு கொடுத்து விட்டேன்ட்டார். அப்போ என்னடா நமக்கு நேரம் சரியில்லையே அப்படின்னு யோசிச்சிருக்கிறார். அப்படி வரும்பொழுது எதிரே இறைவன் தரிசனம் கிடைத்திருக்கிறது. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், சடகோப ஆழ்வாரும் அதுக்கடுத்து பெருமாளும் ரெண்டு பேரும் எழுந்தருளி இருக்கிற காட்சியை பார்த்து அவர் அங்கே தரிசனம் பண்ணியிருக்கிறார். சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாமனார் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஆக ஆழ்வாரை பிரார்த்தித்தது வீண் போகவில்லை. பக்கத்தில் இருந்தவரிடம் சொன்னேன், அந்த இரவு முழுவதும் சந்தோஷத்தால் தூக்கம் வரல. என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் போய் பார்த்தோன்னே முல்லைப்பாட்டு அப்படிங்கிற பேர் கிடச்சிருக்கு. ஆக கடைசியில் மறுநாள் அந்த ஏட்டுப்பிரதி, ஆக ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, புறப்பொருள் வெண்பா மாலை இவற்றுடைய பிரதிகளையும் அங்கே கிடைத்து கொண்டு கிடைத்திருக்கிறது. ஆக எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நான் திரும்பினேன், கும்பகோணம் வந்து சேர்ந்தேன்னு சொல்கிறார்.
ஆக இதுவரைக்கும் பத்து பாட்டு ஆராய்ச்சியில் ஈடுபட்டவருக்கு பத்து பாட்டினுடைய சில பிரதிகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எட்டு தொகையில சில பிரதிகள் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் முழுமையாக ஆராய்ச்சி செய்து வெளியிடுவதற்கான நிலை இன்னும் வரவில்லை. அதை அடுத்த தலைப்பிலே நல்ல சகுனம் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலும், அந்த நல்ல சகுனம் என்ற தலைப்பிலேயே அடுத்து அவர் அவருக்கு சீவக சிந்தாமணியை பதிப்பிப்பதிலே என்னென்ன கண்டனங்கள் வந்தன என்ற செய்திகளையும் நூற்றி எட்டாவது அத்தியாயத்தில் பத்து பாட்டு பதிப்பு என்று அங்கே கொண்டு வந்து முடிக்கிறார். ஆக ஒரு நூலை கண்டுபிடிப்பதற்கு எந்த அளவுக்கு உவேசா அவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள், அப்படி பாடுபடும் பொழுது எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் அலைந்திருக்கிறார், அலைந்து ஏட்டுச்சுவடிகளை தொகுத்ததோடு மட்டுமல்லாமல் அவற்றில் இருக்கிற ஒரு எழுத்து கூட மாறாமல் பதிப்பிக்க வேண்டும், அந்த பதிப்பு நியாயம் வேண்டும், பதிப்பு அறம் வேண்டும் என்பதில் எந்த அளவுக்கு அவர் அலைந்திருக்கிறார், தேடியிருக்கிறார். ஆக வாழ்நாள் முழுமையும் அதற்காகவே செலவிட்ட ஒரு பெருந்தகை உவேசா என்று நினைத்து பார்க்கும் பொழுது நம் நெஞ்சமெல்லாம் நெகிழ்கிறது. அவரை தமிழ் தாத்தா என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்வது? ஆக அன்பர்களே, அடுத்த அடுத்து வருகின்ற செய்திகளை நாம் அடுத்த பதிவிலே காண்போம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.